நம்ம சேனலில் பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, இன்னைக்கு தேதியில் ஒரு வரலாற்று படம் வருது அப்படின்னா அதை பிரம்மாண்டமாக நம்ம வந்து ரசிக்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா பொன்னியின் செல்வன், இந்த வருஷமே கன்னடத்தில் ரீசெண்ட் டைமில் வெளியான காந்தாரா, இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி அதை நம்ம வந்து அப்படியே வியந்து பார்க்குறோம். எப்படி இன்னைக்கு இது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பார்க்கப்படுதோ அதே மாதிரி தான் முன்னர் காலகட்டங்களையுமே இப்போ சரித்திர படங்கள், வரலாற்று படங்கள் அப்படின்னாவே வந்து ஒரு பிரம்மாண்டமாக தான் அப்போவுமே வந்து எடுப்பாங்க. ஸோ அப்படி சிவாஜி நடித்த ஒரு வரலாற்று படம் தான் துளிவிஷம்.
ஒரே மகள், தாயற்றவள், அவள் ஆசைகளுக்கு அணை போடுவதே தவறு.
நம்ம நிறைய படங்களுடைய பெயர்களை கேள்விப்பட்டிருப்போம். அந்த பெயரை வச்சே அந்த படம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிட முடியும். ஆனால் இந்த துளிவிஷம் படத்துடைய பெயரை பார்க்கும்போதும் பெயருக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் துளிவிஷம் படத்தை பற்றி தான் சில விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ஒரு வேளை ஒரு புது ஆடியன்ஸாக இன்றைக்கி ஜென்ரேஷனில் இருக்க ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் துளிவிஷம் படத்தை இதுக்கு முன்னாடி பார்க்கவே இல்லை அப்படின்னாலும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த படம் பார்க்கும்போது ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ அதனால் எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 30 ஜூலை 1954. உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்தை கேட்டது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான். இந்த படத்தோட டைரக்டர் யார் அப்படின்னா ASA சுவாமி. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா KR Ramasamy, Sivaji sir, Krishnakumari அப்படின்னு சொல்லி அப்போ முன்னணி நட்சத்திரங்களாக இருந்த நிறைய நடிகர்கள் வந்து முக்கிய வேடங்களில் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்த படத்துடைய கதை என்னன்றதை கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஒன்லைன் மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா கதையை நான் முழுசாக சொல்லிட்டேன் அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு இந்த படம் பார்க்குற எக்ஸ்பெக்டேஷன் வந்து போயிடும். ஓகேவா? இந்த படத்துடைய ஒன்லைன் என்ன அப்படின்னா, மலையமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர் வந்து இருப்பார். அவருடைய நாட்டை மார்த்தாண்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர், அவர் எந்த நாட்டில் இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாகநாடு. ஸோ நாகநாட்டுடைய அரசன் மார்த்தாண்டன் என்ன பண்ணுவார் அப்படின்னா மலையமான போரிட்டு அவர் நாட்டை வந்து கைப்பற்றிடுவார். ஸோ இப்போ அந்த மலையமான் நாட்டுடைய அரசரும் அவங்களுடைய மனைவி அந்த ராணியாரும் ஒரு கை குழந்தையோட இன்னொரு நாட்டு அரசர்கிட்ட போய் தஞ்சம் அடைவாங்க. இப்போ அந்த அரசர் மலையமான்ட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, மார்த்தாண்டன் தெரிந்து உன்னுடைய நாட்டை நான் வந்து பெற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை வந்து அளிக்கிறாரு. ஸோ ஃபைனலாக அவர் வந்து பெற்று கொடுத்தாரா இல்லையா, என்னாச்சு அப்படின்றது தான் படத்துடைய ஒன்லைன்.
இந்த தலைமுறை மக்களுக்கு வந்து ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, பழைய படங்கள் அப்படின்னாவே வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், இப்போ இருக்க படங்கள் மாதிரி இருக்காது, படத்தில் வந்து கதை ஸ்டார்ட் ஆகிறதுக்கே வந்து 20-30 நிமிஷத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கை மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா அதனாலே வந்து நிறைய பேர் பழைய படங்கள் பார்க்கறது இல்லை. ஆனால் இந்த துளிவிஷம் படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, படம் ஸ்டார்ட் ஆன 10 நிமிஷத்துலேயே படத்துடைய கதை எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ எந்த இடத்துலையுமே லேக் வந்து இருக்காது. இந்த படத்துடைய ஃபில்மோகிராஃபியை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2 முக்கியமான நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னா சிவாஜி சார் ஒன்று, KR Ramasamy ஒன்று. இப்போ இவங்க 2 பேருமே பெரிய ஸ்டார். இவங்க 2 பேர்த்துல யாருக்கு முக்கியமான ஒரு வேடம் இந்த படத்தில் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கன்ஃபார்மாக சொல்லணும் அப்படின்னா KR ராமசாமிக்கு தான் இந்த படத்தில் வந்து முக்கியமான ரோல் கொடுத்துருக்காங்க. இதில் சிவாஜி சாருடைய வேடம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு வில்லன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரோல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த படம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருந்துச்சு, இப்போ நம்ம வந்து சிவாஜி சாருடைய ஒரு ஃபேனாக இருக்கிறோம். சிவாஜி சாருடைய மற்ற படங்களில் பார்க்கும்போது நம்பியார் வந்து சிவாஜி சாருக்கு வில்லனாக இருப்பார். அப்போ சிவாஜி சாரை ஒரு வில்லன் வந்து சில வேலைகளை வில்லத்தனமாக பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு கோபமாக இருக்கும். ஏன்னா சிவாஜி சார் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இந்த படத்தில் வந்து சிவாஜி சார் தான் நம்பியார் மாதிரி வில்லத்தனம் வந்து KR ராமசாமிக்கு பண்ணுறாரு அப்படின்னும் போது ஒரு பாயிண்டில் வந்து பார்க்கும்போது நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆகுது. இப்போ நம்ம KR Ramasamy பக்கத்தில் நிற்கலாமா, இல்லை வந்து சிவாஜி சார் பக்கத்தில் நிற்கலாமா? ஸோ யார் பக்கத்தில் நிற்கிறது அப்படின்ற கொஸ்டின் வந்து உங்களுக்கே அந்த படம் பார்க்கும்போது வரும். ஆனால் நான் வந்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் சிவாஜி சார் பக்கம் தான் நின்னேன். ஒருவேளை நீங்கள் இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா யார் பக்கத்தில் நிற்கிறீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கள், ஓகேவா? ஏன் இந்த படத்தை எல்லாருமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படத்துடைய திரைக்கதை தான். ஏன்னா இப்போ 2 நாடு இருக்குது, 2 நாட்டுக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா காமனாக என்ன பண்ணுவாங்க, ஒரு போர் வைப்பாங்க. போர்னாவே வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு ஃபைட் சீன் இருக்கும். அந்த போரில் எந்த நாடு வந்து வெற்றி பெறுதோ அந்த நாடு தான் வந்து வெற்றி பெற்ற மாதிரி வந்து கணக்கு வரும். ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போர் அப்படின்ற விஷயமே இல்லாமல் எப்படி 2 நாட்டுக்கு இடையில சமாதானத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக திரைக்கதையை வந்து கொண்டு போயிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம், அகிம்சையை வந்து கையாளுங்க, இந்த மாதிரி போரெலாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய தலைவர்கள் சொல்கிறாங்க. 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி மன்னராட்சி இருக்கும்போது கூட அப்போவுமே வந்து அரசர்கள் இந்த மாதிரி விஷயங்களை கையாண்டாங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்குமே, யாருக்குமே இழப்பு வராது அப்படின்றத தான் வந்து இந்த படத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து காட்டியிருப்பாங்க. இந்த படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் யார் அப்படின்னா தேவர் பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர். நான் சொன்னேன்ல, அந்த மலையமான் வந்து ஒரு அரசர்கிட்ட போய் தஞ்சம் அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கேரக்டர் வந்து முக்கியமான கேரக்டர். அது மட்டும்தான் கதையை வந்து அடுத்தடுத்து நகர்த்திக்கிட்டே போகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியும். ஆனால் அந்த படத்தில் இருக்க கேரக்டர்ஸுக்கு எதுவுமே தெரியாது. அப்போது இன்னுமே நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். ஏன்னா நம்ம ஒன்று நினச்சி வச்சுருப்போம், ஐயோ இவனுக்கு வேறு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இப்போ இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனால் அந்த கதாபாத்திரத்துக்கு அது தெரியாது இல்லையா? அப்போ அவன் அங்கே வேறு ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, டேய் ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணும். ஸோ அப்போது இந்த அளவுக்கு வந்து திரைக்கதையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படத்தில் வந்து பண்ணியிருப்பாங்க. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு சிவாஜியோடைய ஆக்டிங்.
ஒரு வில்லத்தனமான, ஒரு மிடுக்கான, ஒரு மாதிரி அவர் டயலாக் டெலிவரி பண்ணுற அந்த ஒரு விதம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக வந்து இந்த படத்தில் இருக்கும். படத்தில் முக்கியமான 4 சீன் வந்து சொல்லலாம். இன்ட்ரோல் பிளாக், கிளைமேக்ஸ் அண்ட் வந்து KR ராமசாமியை வாதாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசவையில் நிறுத்தி வச்சு சிவாஜி சார் முன்னாடியே வாதாடுவாங்க. ஸோ அந்த சீன், இப்படி ஒரு 4 சீன் படத்தில் முக்கியமான சீன்லாம் வந்து இருக்குது. காதல் இருக்குது, காமெடி இருக்குது, எல்லாமே வந்து ஓவராலாக இந்த படத்தில் வந்து இருக்குது. ஒரு கமர்ஷியல் வரலாற்று படம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ எல்லாருமே இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் படத்தை போய் பாருங்கள், ஓகேவா? சரி, ஓகே, அவ்வளோதாங்க. இந்த ஒரு வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. ஸோ நான் சொன்ன இந்த ஒரு கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை இந்த துளிவிஷம் படத்தை வந்து முன்னாடியே நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தை பற்றி கமெண்ட்டில் போடுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க, துளிவிஷம் படத்தை புதுசாக போய் பார்க்க போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்க வந்துட்டு கமெண்ட் படிக்கும்போது அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் சொன்ன கருத்துக்கள் எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் போடுறேன். எல்லாருமே வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சிவாச்சார பற்றியான உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த நம்பரில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலுடைய Facebook page, WhatsApp group, Instagram page, Facebook group இதோட லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ எல்லாருமே அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? சரி, ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.